உலகளாவிய நாடகக்கலை ரசிக பெருமக்களுக்கு வணக்கம். நாடக கலைஞர்களுடைய நேர்காணல் வரிசையில் முதன்முறையாக நம்ம நேர்காணல் எடுத்தது அண்ணன் கலைமணி அண்ணனுக்கு தான். அதனைத் தொடர்ந்து இப்போ மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு இன்னைக்கு அண்ணனை சந்திப்பதற்காக வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணே. எப்படி இருக்கு இப்போ உங்களுடைய நீங்க பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் சங்கத்தினுடைய நிலைப்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் லைட்டா.
சொல்றேன். தமிழகம் மட்டுமல்ல, பிற மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, கடல் கடந்த நாடுகளிலே வசிக்கின்ற தமிழர்கள் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு இந்த யூடியூப் சேனல் மூலமாக அறிமுகம் செய்த மதிப்பு மரியாதைக்குரிய இனிய நண்பர் நாடக கலா ரசிகர் Mayakulam madhavan அவர்கள் யூடியூப் சேனல் அந்த குழுவிற்கு என் நெஞ்சார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நீங்கள் இப்போ தலைவராக இருந்து எப்படி நிர்வாகம் ஓடிக்கிட்டு இருக்கு வச்சுக்கின்ற நல்ல ஒரு கேள்வியை கேட்டீங்க. நான் நாடக உலகத்திற்கு
ம்
கிட்டத்தட்ட 59 60 ஆண்டுகள் வைங்க, 60 வருஷம் ஆச்சு.
ம்
இந்த 60 ஆண்டு காலத்தில் நான் ஒரு 3 முறை செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன், 2 முறை துணை செயலாளராக இருந்திருக்கிறேன், 2 முறை துணை தலைவராக இருந்திருக்கிறேன்.
ம்
எனக்கு ஒரு ஆசை, தலைவராக இருக்க வேண்டும் ஒரு வருடமாவது என்ற எண்ணம் என் மனதில் தோன்றியது.
ம்
நான் தேர்தலில் நின்றேன்.
ம்
மக்கள் ஏராளமான வாக்குகள் அளித்து என்னை வெற்றி பெற செய்தார்கள்.
ம்
அதை நெஞ்சுள்ளவரை நான் மறக்க முடியாது. ஆனால் நமக்கு வாக்களித்த மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நல்லதே செய்ய வேண்டும், நம்ம சங்கத்திற்கு உழைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் பதவியேற்ற நேரமோ என்னமோ தெரியவில்லை, கொரோனா என்ற ஒரு கொடிய நோய் ஆட்டி படைத்து விட்டது.
ம் ம்
அந்த கொரோனா நோயினாலே நாடக நடிகருடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. எப்படி என்றால், இரவு 10 மணிக்கு மேல் நாடகம் நடத்தக்கூடாது என்று கவர்மெண்ட் சட்டம் போட்டது. அப்பொழுது நிறைய ஊர்களில் பூரா நாடகம் போடும். ஏன்னா 10 மணிக்கு மேலே நடத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது எந்த ஊரில் போடுவாங்க?
ஆமாம்.
நடிகர்களே 8-9 மணிக்கு தான் ஊர்களுக்கே போவாங்க.
ம்
அப்புறம் அவங்க மேடை அலங்காரம், மாட்டு மரியாதை இதெல்லாம் செஞ்சு 10-11 மணிக்கு தான் ஆரம்பிப்பாங்க.
ம்
இது 10 மணிக்கு மேலே நடத்தக்கூடாது அப்படின்னா என்ன ஒரு நியாயம் என்று எனக்கு மனசு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நடிகர்கள் பூரா 500 நடிகர் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறார்களே அப்படின்னு நினைச்சு உடனே தலைவர் ராசு அவர்களை அழைத்துக் கொண்டு சென்னை
ம்
முதலமைச்சர் தனிப்பிரிவு என்ற இல்லத்தில் சென்று நமது கோரிக்கைகளை வைத்து மனு கொடுத்து, அதன் பிறகு நமது ஏரியாக்களில் அதிகமாக நாடகத்தை பார்த்தவரும் நாடக கலையை பற்றி அறிந்தவரும் மதிப்பு மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி நமது நிலைமைகளை எடுத்துச் சொல்லி உடனே ஆவண செய்வோம் என்று அவர் வாக்களித்தார்.
ம்
அதன் பிறகு விருதுநகர் எஸ்பியிடம் சென்று நமது குறைபாடுகளை சொல்லி, எங்களுக்கு 10 மணிக்கு மேலே நாடகம் நடத்தலைன்னா நம்ம குடும்பமே நான் சாக வேண்டியதுதான், 500 குடும்பம் நாடகத்தை நம்பி இருக்கிறாங்க என்று எடுத்து சொல்லி அவர் மிகவும் சந்தோஷப்பட்டு விருதுநகர் மாவட்டத்திலேயே நாடகம் நடத்துவதற்கு ஆவணம் செய்தார். சிவகங்கை எஸ்பியை போய் சந்தித்தேன். அவர் மிகவும் ரொம்ப நல்லவர், நாடக கலையை பற்றி நன்கு அறிந்தவர். எங்களுக்கு போனவர்களை வரவேற்று காப்பியெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த சிவகங்கை மாவட்டத்தில் நாடகம் தங்குதடையின்றி நடத்த வேண்டும், யாரும் தடை செய்யக்கூடாது என்று உடனே பிறப்பித்தார். அதன் பிறகு மதுரை கமிஷனரிடம் சென்று எங்களுக்கு உயிருக்கு உயிராக நாடக நடிகர்களுக்கு நல்ல பல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் நாடக கலையுலக வேந்தர் கலைமாமணி MR Muthusamy அவருடைய அன்பு திருக்குமரன் திரு MRM Balu அவர்கள் மிகவும் ரொம்ப எங்களுக்கு உதவி ஹெல்ப்பாக இருந்தார். அவரும் எங்களை அழைத்துக் கொண்டு மதுரை கமிஷனரிடம் சென்று நமது குறைகளை எடுத்து சொன்னோம். அவர் உடனே மதுரை மாவட்டத்தில் யாரும் தடை விடக்கூடாது, நாடகம் நடக்கட்டும் உடனே பிறப்பித்தார். அதன் பிறகு இதை கிடப்பில் போட்டு விடுவார்களோ என்று நினைத்து நான் ஹரிச்சந்திர வேடம் போட்டு கலெக்டர் ஆஃபீஸுக்கு சென்று, பகலில் கலெக்டர் ஆஃபீஸில் சென்று இந்த ஹரிச்சந்திர வேஷத்தோடு நான் மனு கொடுத்தேன். அதை பார்த்து ஆவணம் செய்து நாடகம் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்தார்கள். ஆக 10 மணிக்கு மேலே நாடகம் நடத்தக்கூடாது என்ற சட்டத்தை உடைத்தெறிந்தேன். ஏன்னா என் மக்கள் நல்லா வாழ வேண்டும், நடிகர்கள் குலம் தழைக்க வேண்டும் என்பதற்கிணங்காக என்னால் முடிந்த ஒரு வேலையை நான் செய்தேன். அது என்னால் மறக்க முடியாதது. அடுத்த சங்கத்துக்கு பல நல்ல காரியங்கள், பெட்டி மிருதங்கள்லாம் அங்கே குமிச்சு போகிறது, பெட்டிக்கு மேலே பெட்டி வைக்கிறது உடனே நினச்சி உள்ள ஸ்லாப்புகள் வைத்து அந்த ஸ்லாப்பில் ஹார்மோனியம் பெட்டியெல்லாம் வைப்பதற்கு உண்டான காரியங்களை நாங்கள் எங்கள் நிர்வாகம் நாங்கள் செய்தோம். இன்னும் பல காரியங்களை செய்ய நாங்கள் எண்ணியிருக்கிறோம். அடுத்த மாதம் தேர்தல் வர காத்திருக்கின்றது. அந்த தேர்தலிலே இளைஞர்களாக முன் வந்து நாங்களும் தேர்தலை நாங்கள் நிற்க போகிறோம் என்று சொன்னு எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம். இளைஞர்கள்லாம் வந்து ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நம்மளே இருந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கணுன்ற எண்ணத்தை விட்டு விட்டு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அவர்கள் சங்கத்தில் வந்து நல்ல வெற்றி பெற்று பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். நானும் இருப்பதாக இருக்கிறேன். நான் நின்று ஜெயித்தாலும் சரி, நான் தோல்வி அடைந்தாலும் சரி, என்றென்றும் சங்கத்துக்கு நான் பாடுபடுவேன். புதிய வந்த நிர்வாகத்தோடு நான் உறுதுணையாக இருந்து அந்த நிர்வாகத்திற்கு நான் தோள் கொடுப்பேன் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு சிறப்பு. இப்போ நல்ல முறையில் நடந்துக்கிட்டு இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுடைய சினிமாத்துறை வாழ்க்கையை பற்றி கொஞ்சம் பேசலாமா?
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பட வாய்ப்புகள் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறீங்க. நிறைய படங்கள்ல சின்ன சின்ன வேடங்கள்ல நடிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத அறிஞ்சிருக்கிறோம்.
ஒரு 30 படம் வரைக்கும் நடிச்சிருக்கிறேன்.
ஸோ அந்த சினிமாவுக்குள்ள போகாம, முழுமையா போகாம மறுபடியும் நாடகத்துக்குள்ளே இருக்கிறது தான் உங்களுடைய விருப்பமா, இல்லை சினிமா துறைக்கு போகணுங்கிற மாதிரி விருப்பம் இருந்ததா?
அதற்கு காரணம் நாடகம்தான்.
ம்
எங்க ஊர் பாட்டுக்காரன் படம் நடித்த உடனே அனைவரும் நீங்கள் சென்னை செல்லுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு எத்தனை பேர் எல்லாம் சொன்னாங்க. அந்த நேரத்தில் எனக்கு இங்கே ஒரு 100-150 நாடகம் எனக்கு புக்காயிரும்.
ம் ம்
இதை விட்டுட்டு நான் இங்கே போக முடியவில்லை. எனக்கு முதலிலே திரைப்படத்துறையில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் மனித தெய்வம் என் பாசமிகு அண்ணன் திரைப்பட தயாரிப்பாளரும் நடிகருமான சங்கிலி முருகன் அவர்கள்தான் எனக்கு முதலில் வாய்ப்பு கொடுத்தார். அவருக்கும் எனக்கு எப்படி ஒரு பழக்கம் ஏற்பட்டது என்றால், முதலிலே அண்ணா பஸ் ஸ்டாண்டில் நான் நாடகத்துக்கு போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்கிறேன்.
ம்
அப்போ ஜேவலாஸ் பஸ்ஸு வருது,
ம்
தொண்டி போகிற பஸ்ஸு.
ம்
எங்கள் வீட்டுக்கு, நான் இருக்கிற வீட்டுக்கு எதுக்கத்தான் ஜேவலாஸ் செட்டு.
ம்
அப்போ எனக்கு அந்த டிரைவர் கண்டக்டர் எல்லாம் எனக்கு பழக்கம்.
ம்
அந்த பஸ்ஸில் ஏறுறதுக்கு கூட்டம் எக்கச்சக்கமான கூட்டம்.
ம்
பஸ்ஸில் இறங்கு 100-150 பேர் முண்டி நிற்கிறாங்க. அதில் ஒரு ஆள் சங்கிலி முருகன் நிற்கிறாரு.
ம்
எனக்கு தெரியாதவர் யார் அப்படின்னு.
ம்
நான் டிரைவர் சீட்டை கதவை திறந்து உள்ளே வந்து உட்காந்துட்டேன்.
ம்
உள்ளே வந்து உட்கார்ந்த உடனே சங்கிலி முருகன் கீழே நின்றுக்கிட்டே, தம்பி பின்னால் ஒரு சீட்டு போடுங்க அப்படின்னாரு. நான் உடனே என் கர்ச்சிப் எடுத்து பின்னால் சீட்டு போட்டேன்.
ம்
அண்ணன் ஏறி உக்காந்தாரு. வண்டி மூவாகி போய்கிட்டு இருக்கு. எந்த ஊர் நாடகத்துக்கு போறீங்க அப்படின்னு கேட்குறாரு.
ம்.
இந்த மாதிரி திருவாடனை நாடகம். ஆ அப்படியா, உங்கள் அப்பா நடிகர் இல்லை? ஆமாம். கட்டபொம்மன் நாடகத்தில் நடிப்பார்ல? ஆமாங்கண்ணே. நீங்கள் எந்த ஊருங்கண்ணே? நான் பொதும்பு. அப்போ நான் சங்கிலி முருகன் பேர் கிடையாது, பொதும்பு முருகன் தான் அவருக்கு பேரு.
அவருக்கு சொந்த ஊரு பொதும்பு தானா?
பொதும்பு.
ஓ, சரி சரி சரி.
பொதும்பு.
ம்.
அந்த பொதும்பு நான் ஆல்ரவுண்ட் வாசிக்கிற சின்ன கோபாலனுடைய அக்காவை நான் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ எனக்கு சின்ன கோபால் நானும் நல்ல நெருங்கிய நண்பர்கள்.
ம்.
அவங்க அக்காவை தான் நான் கல்யாணம் முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
சொல்லிட்டு இப்போ என் தங்கவேலுக்கெல்லாம் எப்படி நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு, என்ன தங்கவேலு ஒரு பெரிய வேப்பன் இந்த இதெல்லாம் விசாரிச்சுட்டு வர்றாரு.
ம். ஆ. ம்.
சிவகங்கை வந்துச்சு.
ம்.
இறங்கின உடனே பா தம்பி டீ சாப்பிடலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போய் டீ வாங்கி தர்றாரு.
ம். ம். ம்.
நான் காசு கொடுக்க போனேன். அவர் அப்படின்னு ரெண்டு ரெண்டு டீ சாப்பிட்டு வண்டியில் ஏறணும். காளையார்கோயில்ல இறங்கிட்டாரு.
ம்.
ஏன் காளையார்கோயில்ல இறங்கினாருன்னா அங்கே கேம்ப் நடத்துறாரு.
ம். ம்.
இங்கே இந்த கலை விழா கண்காட்சி ஊரு ஊரா நடந்துகிட்டு இருக்கும்.
ம்.
அங்கே காளையார்கோயில்ல கேம்ப் நடத்துறாரு.
ம்.
அங்கே இறங்கி தம்பி போயிட்டு வர்றேன் அப்படின்னு போயிட்டாரு.
ம். ம்.
அதுதான் எனக்கு முதல் பழக்கம்.
ஆஹா.
ரெண்டாவது பழக்கம், அவர் உருகை ஓசை படத்தில் நடித்து கொஞ்சம் பேரான பிறகு மதுரை கரிமேட்டில் அவருக்கு பாராட்டு.
ம். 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 ம்.
பாராட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே நாடகம், என்னுடைய நாடகம் தான்.
ம். ஓஹோ.
அப்போ அவர் தலைமை தாங்கிறாரு.
சரி, சந்திப்பதற்கான வாய்ப்பு இரண்டாவது முறை.
ஆமாம். நான் அவரை பார்த்து சந்திச்சு அவருக்கு ஒரு பொன்னாடெல்லாம் போச்சு, அவர்கிட்ட வந்து ஆசை வாங்கினேன்.
ம். ம்.
இது ரெண்டாவது சந்திப்பு.
ம். ம்.
மூணாவது சந்திப்பு சென்னைக்கு நான் இந்த படத்தை நடிக்கணும்னு ஆசையை கொள்ளல, மெட்ராஸ் போகிறது, இருக்கிற காசுகளை கொண்டு போய் அங்கே செலவு பண்ணிட்டு அங்கே இருக்கிற பொருள்களை வாங்கிட்டு வந்துடுறது.
ம். ம்.
அப்போ அவர் வீட்டுக்கு போகிறேன்.
ம்.
வீட்டில் வந்து வாங்க, படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டு தொழில் விட்டுறக்கூடாது, நாடக தொழில் நமக்கு தான் கஞ்சி ஊத்துற தெய்வம், வாங்க போங்க இருங்க, நான் கொஞ்சம் முன்னுக்கு வந்த பிறகு நம்ம ஆளுகளுக்கு சான்ஸ் தர்றேன் அப்படின்னு சொன்னார்.
ம். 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 ம்.
சரிங்க அண்ணே. இது மூணாவது சந்திப்பு.
ம்.
நாலாவது சந்திப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஊர்ல திருவிழா நடக்கும்.
ம்.
அந்த திருவிழாவில் செங்கை முருகன் அண்ணன், அவங்க அப்பா பேர் முத்துவீரன் சேர்வை, அவர் பேர்ல ஒரு திருக்கன் சாமி ஊர்வலம் வந்து அவர் மண்டபடியில் நிப்பாட்டி தேங்காய் பழம் சாமியில அவங்க உடைச்சிட்டு போவாங்க.
ம்.
முடிஞ்ச பிறகு நாடகம், கதம்ப நிகழ்ச்சி.
ம்.
500 ரூபா தருவார்.
ம்.
அந்த 500 ரூபாயில 2 பப்பனு, 2 டான்ஸு, பெட்டி, மிருதங்க, ஆல்ரவுண்டு சேர்ந்தாலும் எல்லாம். அப்போ வேன் கிடையாது, பஸ்ஸில் தான் போவோம்.
ம்.
அந்த 500 ரூபாயிலையும் நான் ராமச்சான் ஒரு இருந்தவர், படத்தில் நடித்தவர் செஞ்சவர், நமக்கு ரொம்ப வேண்டியவர். அதில் ஒரு 100 ரூபா எடுத்துக்கிறாரு.
ம்.
இந்த 400 ரூபாயில நாங்கள் இருக்கிற காசை எடுத்துக்கிட்டு இப்படிமா வருஷம் முழுவதும் நடத்திக்கிட்டு வந்து இன்னைக்கு நடத்திக்கிட்டு வர்றோம்.
ம்.
அப்படி நடத்திக்கிட்டு இருக்கும்போது எங்க ஊர் பாட்டுக்காரன் படம் ஷூட்டிங் அங்கே புதும்புல நடக்குது.
ம். ம்.
இங்கே
எங்க ஊர் பாட்டுக்காரன் முழுதா அப்ப இங்கதான் நடந்துச்சா?
புதும்புல தான் நடந்தது.
புதும்புல தான் அதிகப்படியா ஆ.
புதும்புல சுற்று வட்டாரம் பூரா. ஆமாம்.
ஆ, சரி.
அப்போ புதும்புல ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஊருக்காரங்களாம் சொல்லிருக்க, அந்த கலைமணின்னு ஒரு பையன் கதம்பத்தில் ஆட்டி பின்னிட்டாயா, எல்லாத்தையும் சிரிக்க வச்சு விட்டான் அப்படின்னு ஊருக்காரங்க சொன்ன உடனே நான் என்னைய பார்த்த ஞாபகம் இருக்கு வந்துருச்சு.
ஆ. ம்.
அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம். ம்.
நான் இங்கே தைப்பொங்கலுக்கு மறுநாள் நான் திருப்பத்தூருக்கு நாடகம் ஆடிட்டு கொஞ்சம் மாப்பிள்ள இருக்கேன்.
ம். ம். ம்.
அதோட இங்கே வர்றேன்.
ம்.
இங்கே உள்ள எல்லா நண்பர்கள்லாம் சேர்ந்து எனக்கு சரக்கெல்லாம் வாங்கி கொடுத்து என்ன ஒன்று நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார் வருது.
ம். ம்.
காரில் இறங்கி ராம் மச்சான் வர்றாரு. யார் அதில் கலைமணின்றது அப்படின்னு.
ம்.
இந்த இவர் தான் அப்படின்னாங்க. நான் வணக்கம் என்ன யோ எந்திரிக்க வாயா, உன்னை சங்கிலி முருகன் கூட்டி வர சொன்னார் படத்தில் நடிக்க அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு மூணு மடங்கு போதை ஏறிடுச்சு.
<laughs> ம்.
படத்தில் நடிக்க போறோமா அப்படின்னு சுத்துது. அண்ணா இப்படி இருக்கிறேனே அப்படின்னு. நீ எப்படி இருந்தாலும் சரி உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு, நீ உடனே வா வா கிளம்பு அப்படின்னாரு. கொஞ்சம் பொறுங்க அப்படின்ட்டு வீட்டில் போய்
ம்.
ஒரு வாரம் தண்ணியை தலையில ஊற்றி துணிமணியை மாற்றிக்கிட்டு காரில் எதை என்னை கூட்டிகிட்டு போறாங்க.
ம். ம்.
அங்கே புதுமலை ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
சங்கிலி முருகனை ஒயிட் பேண்ட் சட்டை போட்டு நின்றுட்டு இருக்காரு. நான் ஒரு விவரம் பண்ண அவர் காலில் விழுந்தேன். என்னை மேலே எங்களையும் பார்த்தாரு. ப்ரோக்ராம் போனீங்களா அப்படின்னாரு. திருப்பத்தூர் பக்கம் போயிட்டு வந்தேன். இல்லை ஒரு சீன் பண்ணுங்க, சாயங்காலம் தான் உங்களுக்கு வரணும், கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தூங்குங்க. ஏய் ப்ரொடக்ஷன் அவருக்கு தயிர் சாதம் முடியா அப்படின்னு.
ம்.
எனக்கு தயிர் சாதம் கொடுத்துட்டு என்னை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்றாரு. தூக்கம் வர மாட்டேங்குது.
ம்.
எனக்கு படத்தில் அடிக்க போறோமே, அடிச்சிருவோமா, உளறிடுவோமா, போக சொல்லிடுவாங்களா, இப்படி பல சிந்தனைகள்.
ஆமா. ம்.
மணி 4 மணி ஆச்சு. காரில் எதுக்கிட்ட ஐயங்கோட்டை அங்கே சொல்லி போகிறேன். அங்கே செந்திலுக்கு எனக்கு தான் டைலாக்.
ஓ.
கோவை சார்ல செந்தில் நான் 3 டைலாக்.
ம்.
அப்போ டைலாக்கு கங்கை அமரன் டைரக்டர், இது இந்த மாதிரி நடிக்கணும், எங்க சொல்லுங்க பாப்பா அப்படின்னாரு.
ம்.
நான் ஸ்கிரிப்டை பார்த்து சொன்னேன். இதை பார்க்காம சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லி பார்த்தோன்னே சொன்னேன். Okay start ready camera action அப்படின்னாரு. நான் போய் செந்தில் காலில் விழுந்த, ஐயா யாருக்குமே கண்ணில் தெரியாத கிருஷ்ணே இந்த மாட்டில் தெரிஞ்சதை பற்றி அது தெரியாமல் உங்கள்கிட்ட வித்துட்டேன். அண்டா குண்டாலாம் அடை வச்சு 18,000 ரூபா வச்சிருக்கேன், மாட்டை பத்து விடுங்கன்னு கேட்கணும். இது நான் கொஞ்சம் உளறிட்டேன்.
ம்.
உளறின உடனே கங்கை மரன் பாருங்க, கிளம்பி நீங்கள் வாங்க, வேற யாரும் நடிக்க சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் நடிக்கிறீங்க,
ம்.
உட்காருங்க, இந்த மனப்பாடம் பண்ணுங்க அப்படின்னு.
ம்.
எனக்கு ஒரு 10 நிமிஷம் மனப்பாடம் பண்ணி
ம்.
அப்படின்னு பார்ப்போம்.
ம்.
பேசுங்க, அடிச்சிட்டேன், அவ்வளோதான் அப்படின்னு.
ம்.
அப்புறம் அதாவது மாட்டை வாங்குறது முதல் எடுத்தாங்க, மாட்டை விற்கிறது வந்து முன்னால் எடுத்துட்டாங்க.
ம். ம். ம்.
அதில் நல்லா பேசி நடிச்சிட்டேன்.
ம்.
அதில் செந்தில், உசிலமணி நானும் நடித்தேன். அப்புறம் அதில் இருந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் படத்தில் எனக்கு ஒரு சீன் எனக்கு கொடுத்துருவார் சங்கிலி முருகன் அண்ணன்.
ம்.
அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது தேவர் மகன் படம் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அதில் கடைசியில் வந்து இந்த தேர் வெடித்து நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த கோயில் கொடை ஜெண்டா கிண்டா இதுகளை பூரா மதுரையிலேருந்து சங்கிலி முருகனை சொல்லி நான் வேனில் நான் தான் ஏற்றிட்டு போகிறேன்.
ம். ம். ம்.
நான் ஏற்றிட்டு போன உடனே கமலஹாசன் அறிமுகப்படுத்துகிறாரு, மதுரையில் நாடக ஸ்பெஷல் நாடக நடிகர், நல்லா காமெடி பண்ணுவார் அப்படின்னு.
ம்.
ஆ அப்படியா, முதலே வந்திருக்கலாமே அப்படின்னாரு கமலஹாசன்.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, அந்த கூட்டத்துக்குள்ளே தலையை கட்டிப்பாங்க அவனு இந்த கூட்டத்தில் நான் ஆடிக்கிட்டு வர்றேன்.
ம்.
தேவர் மடத்தில் டைலாகெல்லாம் கிடையாது, சும்மா கூட்டத்தில் கூட்டம் ஆடிட்டு வர்றேன்.
ம்.
அப்படி வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது வடிவேலும் கள்ளப்பர் நடராஜன் ஒரு மரத்தடியை ரெண்டு பேரும் சேர் போட்டு உட்காந்துருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்னை வடிவேல் கூப்பிடுறாப்புல,
ம்.
பங்காளி வாங்க அப்படின்னு. நான் வணக்கம், தெரியுதா ஒரு பேர் கலைமணி, ஸ்பெஷல் நாடகத்தில் அப்படி நடிப்பார் கள்ளப்பர் நடராஜன் என்ன சொல்றாரு,
ம்.
பயங்கரமா டபுள் மீனிங்ல அடிப்பாப்புல. நான் நீங்க எந்த ஊருங்க அப்படின்னு, என் பேர் வடிவேலு. நீங்க தான் வடிவேலா கோச்சிக்கிறாங்க.
அப்பதான் வடிவேல்னா யாருன்னே தெரியுது.
அப்பத்தி எனக்கு யாருன்னு தெரியாது.
சரி சரி.
சொல்லிட்டு ஒரு பழைய ஞாபகத்தை சொல்றாரு. நீங்க ரூம்ல அரண்மனை வாசிக்கிட்டு இருந்தீங்க, நான் மேலே வந்தேன், பபுன் பழகிறேன்னு சொன்னேன், காக்கா மாதிரி இருக்கிற போடா, நானே இவ்வளோ சேப்பா இருக்கேன் நாடகம் அப்படின்னு சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னாப்புல.
ம். ம்.
எனக்கு சத்தியம் எனக்கு ஞாபகம் இல்லை, சொல்லியிருந்திருக்கலாம், எனக்கு ஞாபகம் இல்லை.
ஆ. ஆ.
சங்கத்து பக்கத்துல வந்து இந்த இஞ்சின்னு ஒரு போதை சரக்கு விற்பாங்க.
ம்.
அது மதுரையில் உள்ள எங்க உள்ள ஆளுகள் அங்கே வந்து சாப்பிடுவாங்க.
ம். ம்.
அதுல வடிவேலு ரிக்ஷால வந்து சாப்பிட்டு போவாப்புல. அந்த நேரம் எனக்கு பெட்டி கிட்டி வாட்சி பாடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல கொஞ்சம் ஞானம் உள்ள ஆளு வடிவேலு.
ம்.
அந்த இசை ஆர்வத்துல மேலே வந்துருவாப்புல பாட்டுக்கிட்டு கேட்க.
ம்.
அது வடிவேலுக்கு எனக்கும் ஒரு பழக்க வழக்கம்.
ம். ம். உண்மையிலேயே அவரு வடிவேலன் வந்து பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் நடிக்கிறதை விட பாடுறது செம்மையா போடாப்புல.
இல்லை ஞானமா பாடுவாப்புல,
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
தாளம் சுதி ராகத்தோட நல்லா பாடுவாப்புல.
ஆமா, எனக்கு நடிப்பை விட அவர் பாடுறது ரொம்ப பிடிக்கும்.
என்னமோ கால நேரம் என்னமோ அவருக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லாருமே அவரை குறை சொல்லி அவரை வெறுத்து தள்ளுறாங்க.
ம். ம். ம்.
வெறுத்து தள்ள என்ன, இன்னைக்கு கொடை பிடிச்சி நடித்தவர் இன்னைக்கு கோடான கோடீஸ்வரனா இருக்காரு. நல்ல ஒரு நடிகை, நல்ல ஒரு காமெடி, எனக்கு பிடிச்சாரு அது.
ம்.
அப்புறம் விஜயகாந்துக்கு எனக்கு எப்படி ஒரு தொடர்புன்னு கேட்டீங்கன்னா,
ம்.
நான் இந்த சீசன் முடிஞ்சோடனே கொஞ்சம் காசு எடுத்துக்கிட்டு சென்னையில் போய் இந்த சினிமா இதெல்லாம் நடிக்கிற வைக்கணுங்கிறதுக்காட்டி அந்த ஆர்வத்தில் போகிறது.
ம்.
அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவர் வந்து அகல் வழக்கு படத்தில் நடிச்சிட்டு
ம்.
பாண்டியன் ட்ரெயினில் ஏறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கிறாரு.
ம்.
அவரை ஏற்றி வர்றதுக்கு அவர் நண்பர்கள் 10 பேர் இருக்காங்க.
ம்.
நான் டிக்கெட் எடுத்து நான் எனக்கு 2-3 பேர் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் என் ட்ரெயினை ஏற்றி விட்டு அவர், நான் 6வது கோச்சில் இருக்கேன், அவர் 4வது கோச்சில் இருக்கார்.
ம்.
வண்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கு.
ம்.
அப்போ நான் வந்து விஜயகாந்தை பார்த்தா என்ன வணக்கம் பண்ணேங்க.
ம்.
ஆ வாங்க, எந்த ஊர்? மதுரை தான், நடிகர் சங்கத்தில் இருக்கேன். நடிகர் சங்கமாக உட்காருங்க.
ம்.
இந்த நடிகர் சங்கம்னு ஒரு மரியாதை பாருங்க, உட்காருங்க.
ஆ, ஆமா.
நாடாமலை எப்படி நல்லா ஓடிக்கிட்டு இருக்காங்க இருக்கா.
ம்.
இந்த தங்கம்னு ஒரு பப்புன் இருந்தாப்புல, நடிகர் தங்கம்னு.
ம். ம்.
நான் தங்கம்லாம் நல்லா நடிக்கிறாப்புல, காஞ்சனா விஜயாலாம் நல்லா ஓடுதா அப்படி பழைய எல்லாரும் கேட்குறாரு.
ம்.
அவங்களே எங்கள் மெம்பர் தாங்க, சங்கத்துல நல்லா இருக்கா.
ம்.
சரி, மெட்ராஸுக்கு எதுக்கு போறீங்க, என்ன சொல்லியா போறீங்கன்றாரு.
ம்.
நான் இங்கே போய் இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வரேன். அதெல்லாம் பை சொல்லக்கூடாது, சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையில் போறீங்க.
ம். ம்.
சிரிச்சேன். வாங்க, எல்லாத்துக்கும் ஆசை இருக்கும்.
ம்.
அங்கே நிறைய ஏமாத்துறவங்க இருப்பாங்க.
ம்.
நீங்கள் ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு நடிச்சு சேர்த்து வச்ச காசை ஒரு நாள் பிடிங்கிட்டு போயிடுவேன்.
ம். ம்.
உள்ள ஃபிலிம் இருக்காது, வெறும் கேமரா வச்சு ஆக்ஷன் ஆகிட்டு போவேன்.
ம். ஓ, அப்படியே இருக்கா?
ஆமா, ஏமாந்துடாதீங்க.
ஆ. ஆ.
அதனால நீங்க வெட்டியா நீங்க சம்பாரிச்ச காசை விட்டுறக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு எனக்கு புத்தியெல்லாம் சொல்லி, சரி நீங்கள் அங்கே போய் ரெஸ்ட் எடுங்க.
ம். ம். ஆ.
மாம்பழம் வந்து இறங்கணும். மாம்பழம் வந்துச்சு. வந்தோடனே அவர் ஒரு சூட் கேஸை நான் ஒரு சூட் எடுத்துக்கிட்டு மாம்பழத்துல இருந்து பனகல் பார்க்கு, ரோஹிணி பனகல் பார்க் வரைக்கும் 2 பேரும் நடந்தே பேசிட்டு போகிறோம்.
ம்.
நடந்துட்டு பேசிட்டு போனால் அவர் சொன்னார், நீங்கள் போகிற அப்போ டிஎம் தங்கப்பண்ண அவர் வீடு மெட்ராஸில் இருந்தது.
ம்.
நான் அங்கே தான் தங்க போவேன் அப்படிங்கிறாரு. அவங்க இருந்தால் பாருங்க, உங்களுக்கு படுக்க இடம் கிடைக்கலையா ரோஹிணி லாட்ஜுக்கு வந்துருங்க.
ம். ம். ம்.
ஆனால் நான் எல்லா கம்பெனிக்கும் போயிட்டு 10 மணிக்கு தான் வருவேன் ராத்திரி.
ம்.
அது வரைக்கும் என் ரூம்ல இருந்து படுத்துக்கலாம் நீங்கள் அப்படி பண்ணலாம்னு சொல்லி என்னை இந்த கோடம்பாக்கம் பஸ்ஸை ஏற்றி விடுறாரு.
ம். ம்.